செகண்ட் ஹேண்ட் பைக் போறதுல இப்போ போற பிஸ்னஸ் போயிட்டு தான் இருக்கு.
உங்களுக்கு நஷ்டமாண்ணா?
நஷ்டம் இல்லை, கொஞ்சம் கஷ்டமான இது இல்லை. இந்த பொலித்தீன் கவர் கூட இன்னும் இருக்கு. சென்டில் இருக்கிற அந்த பொலித்தீன் கவர்ல இன்னும் பைக்கோட வந்த மாதிரி 84,000 ஓடி எல்லாமே கீழே தான் இருக்குது வந்து.
84,000. இப்போ வந்து நாங்கள் இந்த இலங்கையில் மட்டக்களப்பு காத்தான்குடி என்ற இடத்துல இருக்கோம். இப்போ வந்து இந்த வாகனத்தில் விலை வந்து என்ன மாதிரி போகுது, என்ன மாதிரி இப்போத்தைய நிலைமைக்கு வந்து என்ன மாதிரி நிலைமையில் இருக்கின்றதை அந்த காணொலி நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அனைவருக்கும் இந்த நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் கௌசி. நாங்கள் இப்போதும் எங்கிருக்கிறோம் என்று பார்த்தால் இலங்கையில் மட்டக்களப்பு காத்தான்குடி என்ற இடத்துல வந்திருக்கிறோம். பைக்கோட விலையெல்லாம் வந்து இப்போ என்ன மாதிரி போகுது, என்ன மாதிரின்றதை நிறைய பேர் தெரியாத ஒரு இதில் இருக்கு. வந்து இப்போ என்ன மாதிரின்றத அண்ணாட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். அண்ணாவோட பேர் என்ன?
ரஷ்யா.
இப்போ என்ன மாதிரி இப்போ என்ன மாதிரி வாகனங்கள் விலைகள் இப்போ என்ன மாதிரி போகுதுன்னா?
வாகனங்களை கூட வந்துட்டு முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் டவுன் ஆயிரம் மாதிரி.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ என்ன காரணம்?
இறங்குறேன்னு சொல்லி வாகனம் எக்ஸ்போர்ட் வந்துட்டு முதல் மாதிரி இல்லை. இறங்க லாஸ்டா ஒரு வரைக்கும் விட்டுருக்காங்க. அது மூலமா தான் என்ன செய்ய இறங்கினாதான்
அப்ப இப்பயும் வந்து அந்த வாகனங்கள் விலை இப்ப அதே மாதிரி தான் இருக்கு.
கொஞ்சம் குறைஞ்சிரும்.
இப்ப எத்தனை வீதம் குறைஞ்சிருக்கு?
ஒரு 20.
ஒரு 20 வீதம் குறைஞ்சிருக்கு. சரி. இப்ப புதுசு வந்து என்ன உங்களுக்கு என்ன மாதிரி புதுசு வந்து என்ன மாதிரி தகவல்?
புதுசு வந்துட்டுன்னு சொல்லி புதுசு வந்து பழைய வரப்போறது எல்லாம் இப்ப பெரிய சைக்கிள் வரதெல்லாம் 12 13 லட்சம் ரூபாய்க்கு மேலுக்கு தான் வரும். எல்லாம் வாரது எல்லாமே 13 மேலுக்கு தான் வரும் எல்லா சைக்கிளும்.
இப்ப வந்து என்ன மாதிரி இப்ப கடையில வந்து என்ன மாதிரி வாடிக்கையாளர் முதலே மாதிரி வந்து செகண்ட் ஹேண்ட் பைக் எடுத்து போறாங்க, வளர்ந்த மாதிரி வராங்க.
பழமையான வார கஸ்டமர் எங்களுக்கு இருக்கு. கஸ்டமர்ஸ் இருக்குது வந்து தேடி வர ஆட்கள் இருக்குது, கடை கஸ்டமர்ஸ் இருக்குது.
அப்படி அப்படி இப்ப முதலே மாதிரி போய் வந்து ஓட்டுறாங்க. இப்ப நிறைய பேர் வந்து புதுசு புது வாகனம் புது பைக் தான் எடுக்கணும் அப்படி இல்லை.
முதல் மாதிரி கஸ்டமர்ஸ்
இல்ல இப்ப கொஞ்சம் அதே மாதிரி
ஒவ்வொருத்தர் சாட்டிஸ்ஃபையை பொறுத்து வந்து ஒவ்வொருத்தரும் இப்போ சில ஆட்கள் புதுசு எடுக்க நினைக்கிறார்கள், புதுசு வந்து புதுசு எடுப்பாங்க. ஒவ்வொருத்தரோட பட்ஜெட்டை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க சாட்டிஸ்ஃபையாக அவங்களே செஞ்சு கொள்வாங்க.
பட்ஜெட்.
இப்போ நான் இந்த பைக் என்ன மாதிரி போகுது?
இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பிஎஃப் நம்பர் 2017 மாடல். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 3.10.
3.10.
3.10 அதில் என்ன செலவு லெஸ் பண்ணி தரையிலும் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் இதெல்லாம் வந்து இது வந்துட்டு லோ மைலேஜ் வந்துட்டு லோ மைலேஜ் வந்து கம்பெனி டயர் செட்டோட இருக்கு வந்து.
சரி. இது காங் பைக்
லாங் பைக் வந்துட்டு 14,000 தான் ஜெனுவினாவும் ஓடி இருக்குது. இதெல்லாம் 14,000 ஓடி இருக்கு.
எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கணும்? 14,000 ஓடிருக்கு.
14,000 ஜெனுவினா ஓடி கம்பெனி டயர் செட்ல இருந்து சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கிளியரா இருக்கு வந்து.
இது என்ன மாதிரி விலைண்ணா?
இதெல்லாம் வந்துட்டு ஒரு 6.30 அந்த லெவல்ல இருக்குது.
6.30.
6.30க்கு லெஸ் பண்ணி தரையலும் வந்து
சரி, கடைசி விலை தான்
லெஸ் பண்ணி கொடுக்கலும் அதுல இருந்தா.
பண்ணி கொடுக்க. கொஞ்சம் குறை.
ஏன்னா ஜெனுவினா இருக்கிறது வந்துட்டு ஸ்டீல் பெக் கூட அந்த இதுல வார அந்த ஷீலில் அந்த பாருங்க டெண்டில் இருக்கிற இந்த பொலித்தீன் பவர் கூட இன்னும் இருக்கு.
அப்படி
டெண்டில் இருக்கிற அந்த பொலித்தீன் பவர்ல இன்னும் பைக் கூட வந்த மாதிரி
அப்படி அந்த பாவி நல்ல பாவனையில இருந்தீங்க. நான்
14,000 ஜெனுவின் 14,211 ஜெனுவினா இருக்கு பைக்கெல்லாம்.
இப்போ இந்த பைக் இதெல்லாம் என்ன மாதிரி? இதெல்லாம்
இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பிஹெச் நம்பர் 4 லட்சம் ரூபாய் தான் வருது. உங்களுக்கு 4 லட்சம் ரூபாய் தான் வரும்.
4 லட்சம். 4 லட்சம்
பிஹெச் பிளாட்டினா வந்து இந்த பிஇ நம்பர் பேஷன் ப்ரோலாம் இதெல்லாம் வந்து 2016 17 ரெஜிஸ்டர் வரும்.
இதெல்லாம்.
இதெல்லாம் வந்துட்டு பேஷன் ப்ரோலாம் வந்து அது உங்களுக்கு ஒரு 3.90 அந்த மாதிரிக்கு அதில் லெஸ் பண்ணி வாங்கி சரி.
இப்போ இந்த பேசம்புற பைக்கெல்லாம் என்ன மாதிரி? 3.90 வாங்கி.
நம்ம லீசிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு வந்து.
இதெல்லாம் வந்து என்ன மாதிரி எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கணும்?
இதெல்லாம் வந்துட்டு கூட இதெல்லாம் வந்துட்டு 40 ஜெனுவின் தான், ஜெனுவின் மைலேஜ் தான் இருக்குது எல்லாம் வந்து. 1 மீட்டர் சுத்தி அப்படி இப்படி எல்லாம் ஒண்ணு இல்லை, ஜெனுவின் மைலேஜோட தான் இருக்கு வந்து.
இந்த ஸ்கூட்டி என்ன மாதிரி?
அது மெஸ்ட்ரோ வந்துட்டு பீச் நம்பர் அது ஒரு 4.20 பைக் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் பைக், ஒரு லேடி ஒரு ஆள் யூஸ் பண்ண பைக், அவங்களோட பேர்ல தான் இருக்குது வந்து.
இது வந்து எவ்வளோ? 4 4.20
4.20 மைக்கு 4.20க்கு இது ஃபுல் ஆப்ஷன் பைக்கா. இதெல்லாம் வந்துட்டு ஃபுல் ஆப்ஷன் எல்லாமே கீழே தான் இருக்குது வந்து. இதுல எல்லாம் வந்துட்டு கீழே தான் இருக்குது வந்துட்டு.
எல்லாம்
இதுல 25,000 ஓடி இருக்கு ஜெனுவினா.
25,000.
25,000 ஓடி இருக்கு வந்து ஜெனுவினா.
இதுல கடைசி இது என்ன எவ்வளவு?
இருக்கா? இது அவங்க கஸ்டமர்ஸ் அவங்களோட ஒரு இருக்கும் தானே ப்ரைஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் லீஸ் போடணும். லீஸு கேஷுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொடுப்போம்.
அப்படியா
லெஸ் பண்ணி தான் கொடுப்போம். செல்ற ப்ரைஸுக்கு ஒன்றும் இல்லை, அதுல இருந்து லெஸ் பண்ணி தான் கொடுப்போம்.
அப்படியா
எடுத்துட்டு போற கஸ்டமரும் திருப்தி ஆகணும், அந்த அளவுக்கு தான் சரி.
திருப்தியான. இதெல்லாம் இது என்ன மாதிரி இந்த பைக்கில்
இதெல்லாம் டிஸ்கவர் 135 இது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 3.20 மாதிரி.
3.20.
இதெல்லாம் வந்து என்ன மாதிரி போகணும்?
இது சிபிசெட் எக்ஸ்ட்ரீம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு 280.
280. இதெல்லாம் என்ன மாதிரி?
செஞ்சது.
இதெல்லாம் வந்து என்ன மாதிரி அந்த ஒரு சில
இதெல்லாம் வந்துட்டு இப்போ எப்படின்னு சொல்லி நம்ம சாதாரண ஒரு பட்ஜெட்டுக்கு தேர்ற ஆட்களுக்கு இதெல்லாம் வந்து நல்ல சைக்கிள்.
செட் ஆகும்.
இப்போ 3 லட்சம் ரூபாய்க்குள்ள சைக்கிள் பார்க்குற ஆட்களுக்கெல்லாம் வந்து நல்ல பட்ஜெட்டுக்குள்ள ஒரு சைக்கிள் வந்துட்டு ஏன்னா பெட்ரோல் நல்லா வேலை செய்யும்.
செட் ஆகும். பெட்ரோல் நல்ல வேலை.
இன்னொன்று வந்து ஃபுல்லாக செஞ்ச சைக்கிள்.
இதெல்லாம் வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கணும்? இதெல்லாம் எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கும்? நிறைய ஓடிக்கும்.
இதெல்லாம் ஓடி ஒரு 40 45 ஓடி.
40 அப்படி ஓடிக்கும். இந்த பைக் என்ன?
34,000 84,000 ஓடி.
84,000. இப்ப புது வாகனம் வராதுன்னு இருக்கக்குள்ள வந்து நிறைய அந்த கஸ்டமர் நிறைய வந்து வெளியில இருந்து வராங்களாம் வந்து செகண்ட் ஹேண்ட் பைக் நடத்திருப்பாங்கன்னா, இப்ப வந்து இந்த புது வாகனம் வரப்போதுக்குள்ள என்ன மாதிரி இப்ப கடை இந்த செகண்ட் ஹேண்ட் விரும்புறாங்களா?
இப்படி இல்லை, கடையில வந்துட்டு செகண்ட் ஹேண்ட் பைக் போறதுல இப்போ போற பிசினஸ் போயிட்டு தான் இருக்கு.
போய்தான் இருக்கு.
கடையில வந்து போறதுக்குரிய பிசினஸ் வந்து கடையில போகும்.
இப்ப முதல்ல இருந்தது ஒரு 20% எல்லாம் குறைஞ்சிருக்காங்க.
விலை கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு.
கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு.
மற்றபடி கஸ்டமர்ஸ் இது
கஸ்டமர் அப்படி இந்த புது வாகனம் வந்தா தான் கொஞ்சம் இதா இருக்குமாண்ணா.
பொதுவான வந்தாலே இப்போ ரீகணிச்சு இப்போ ஒருத்தர் பட்ஜெட் யாருமே பட்ஜெட்டை பொறுத்து தான்
பட்ஜெட்டை பொறுத்து தான் எடுப்பாங்க. இப்ப முதல் வந்து இப்ப புது வாகனம் இருக்கக்குள்ள நிறைய பேர் செகண்ட் ஹேண்ட் அந்த பட்ஜெட்டை பொறுத்து தான் எடுக்கிறவங்க.
செகண்ட் ஹேண்ட் எடுத்தாங்க தானே, அவங்களோட பட்ஜெட் பொறுத்து தான் அவங்க.
இப்ப புது வாகனம் வந்தாலும் கூட வியாபாரத்துக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை, பழைய மாதிரி போய்கொண்டே இருக்கு.
அப்படி ஒரு பழைய மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து பிசினஸ் நடக்கும்.
போய்கொண்டே இருக்கு. இப்ப இதுல எத்தனை வருஷம் முடி கடை வச்சுக்கலாம்? இதுல கடை இந்த கடையில எத்தனை வருஷம் முடியும்?
18 வருஷத்துக்கு மேலே.
18 வருஷம். நீங்க மட்டும் தான் செய்யற ஆனால்?
இல்ல பஸ் வேற ஆள் வந்து வெளியே போய்க்கிறாங்க.
பஸ் வெளியில போயிட்டீங்க. கடை பேர் என்னண்ணா?
லங்கா மோட்டார்ஸ்.
சரி. இப்ப இந்த பைக்கெல்லாம் என்ன மாதிரிண்ணா? இதெல்லாம் வந்து எவ்வளவு செலவு எவ்வளவு குறையும்?
இதெல்லாம் வந்து லைசன்ஸ் தேவையில்லை.
இப்ப இது லைசன்ஸ்
இதெல்லாம் வந்து 175 மைக்கிரி.
175.
175 ஓடாம இருந்த இதெல்லாம் வந்து லைசன்ஸ் தேவையில்லை.
இந்த பைக் லைசன்ஸ் தேவையில்லை.
லைசன்ஸ் தேவையில்லை. இதுக்கு லைசன்ஸ் தேவை.
இதுக்கு லைசன்ஸ் தேவையாண்ணா?
இதுக்கு லைசன்ஸ் தேவை. நம்பர் பிளேட்ல வந்து இதுக்கு லைசன்ஸ் தேவை.
இதுக்கு தேவை, இதுக்கு தேவையில்லை.
ஓ, இதுக்கு லைசன்ஸ் தேவை, அதுக்கு லைசன்ஸ் தேவை.
தேவையில்லை. இப்ப இது என்ன மாதிரி விலை போகணும்னா?
நான் வந்து ஒரு 230.
230. அப்ப இதண்ணா
அது 175 மாதிரி தான்.
அந்த அடிக்க பைக் என்னதுக்குண்ணா? அதுவும் கொடுக்குறது தானே?
அது ஜப்பான் சுசுகி பைக் வந்துட்டு GS வர்றது சுசுகி ஜப்பான்.
ஜப்பான். அது என்ன மாதிரி விலை?
அது ஒரு 260.
அது என்ன செய்யாமையா இருக்கேன் அது?
சேமைங்கன்னா ஓடி போட்டா போய் வச்சுட்டு கழுவோம்.
என்னன்னா இப்ப இது வந்து என்ன அந்த பாவிச்சாலும் கூட கொண்டு அப்படி வந்தா
பஸ் ஓடுனது ஓடி போட்டு சும்மா கடைக்கு ஏற்றி வச்சிருக்கு.
அப்படி வச்சு செஞ்சான் கொடுக்கணும்.
மெக்கானிக்கல் சர்வீஸ் வந்து போடணும், போட்டுதான் கடை கேட்குற எல்லா சைக்கிளையும் சர்வீஸ் போட்டு ஆயில் மாற்றி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி தான் கடைக்கு சைக்கிள் ஏற்றுறது.
சர்வீஸ் போட்டு தான் கொடுக்கணும். எல்லாம் நல்ல கண்டிஷன் எல்லாம் வச்சு போடுவோம்.
கடைக்கு சைக்கிள் சர்வீஸ் போடாம அப்படி இப்படி எல்லாம் கடைக்கு ஏற்ற மாட்டோம். ஃபுல் சர்வீஸ் பண்ணி ஃபுல்லாக எல்லாம் என்ன சின்ன வேலை இருக்கு எல்லாம் பார்த்து ஜெனுவினா தான் கடைக்கு சைக்கிள்.
அது ஓகே. இப்போ சில நாட்டுல இருந்து வந்து இப்போ இங்க வந்து வாகனம் இப்போ ஒரு 30 நாளைக்கு தான் இங்க வந்து நிக்கிறேன்னு சொன்னான்னா அவங்க வந்து இப்படி ஒரு 30 நாளைக்குள்ள ஒரு வாடகைக்கு அப்படிலாம் கொடுக்கலாம்.
அந்த ரெண்டு ஃபெசிலிட்டிஸ் இப்போதைக்கு செய்யறதில்ல வந்து இப்போதைக்கு செய்யறதில்ல.
இப்போதைக்கு அது அப்படி இல்லை. காரணம் என்னன்னா அந்த பைக் வந்து விலை காயானா இல்ல
இல்லை விளையாண்டு இல்லை. இப்போ அந்த ரன் செய்யறது உண்மைக்குமே ஒரு இது கொஞ்சம் கஷ்டமான இது, நஷ்டம் இல்லை, கொஞ்சம் கஷ்டமான இது இல்லை.
உங்களுக்கு நஷ்டமானா?
அதனால ரன் ஃபெசிலிட்டி செய்யறது, ரன் ஃபெசிலிட்டி செய்யறதில்ல,
நிறைய பிரச்சனைகள் அதுல வளருது. இப்ப அப்படி அந்த வாடகை கொடுக்கறது இல்லை.
அது செய்யறதில்ல.
இப்ப அவங்களுக்கு
அவங்க எடுத்துட்டு பைக்கை ரெடி கேஷ் தந்து எடுத்துட்டு போய் வந்து ஃபுல் கேஷ் தந்து எடுத்துட்டு அவங்க இத்தனை மாதத்துல நாங்கள் கொடுப்போம்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுட்டு நாங்கள் அதை போய் நாங்களே எடுப்போம்.
அப்ப அப்படி கொடுக்க ஒரு ஆள் வந்து வெளியில இருந்து வராரு, வந்து ஒரு மாத்திக்கு தான் நிக்கிறோம்னு சொன்னா அவர் வந்து உங்களோட ஒரு பைக் கொண்ட எடுத்துட்டு போய்
அவர் அதை ரெடி கேஷ் தந்து எடுத்துட்டு போறாங்க. அவங்க 1 மந்த் அவங்க ரிட்டர்ன் கொடுக்க போறாங்க. இங்கே ஒன்று நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி
சின்ன ஒரு பைக் கண்டிஷனை பார்த்துட்டு பண்ணி திருப்பி எடுப்பு.
சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நாங்கள் எடுப்போம்.
நீங்களே எடுப்பீங்க, நீங்களே எடுப்பீங்க.
அதுக்கு நாங்களே எடுப்போம். அப்படியெல்லாம் செய்யலாம்.
அப்படின்னு சரி சரி, நன்றி அண்ணா.
சரி, ஓகே.